Hi, hello and welcome to SAKTHI INFOTECH. Learn English through small English sentences for intermediate level. Lesson number 7. He never keeps his word. He never keeps his word. அவன் சொன்ன சொல்ல ஒருபோதும் காப்பாற்ற மாட்டான், ஒருபோதும் நிறைவேற்ற மாட்டான், சொன்னால் சொன்ன மாதிரி நடந்துக்க மாட்டான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த சமயத்தில் நம்ம இந்த சென்டென்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். He never keeps his word. இப்போ உதாரணத்துக்கு நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டும் பேசிகிட்டு இருக்கீங்க. யாரை பற்றினா வேறு ஒருத்தனை பற்றி. அப்போ நான் சொல்கிறேன், நண்பா இது மாதிரி அவங்ககிட்ட சொல்லியிருக்க விஷயம் அவன் ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டுருக்கான் அப்படின்னா, he never keeps his word அப்படின்னா அவன் சொன்ன மாதிரி நடந்துக்க மாட்டான்டா. ஞாயிற்றுக்கிழமை காலையில் என்ன பண்ணுறது, அப்போது அவனை நம்பலைனா வேறு எதனா அரேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. இல்லை இல்லை, நீங்கள் நினைக்கிறது இல்லை, அது மாதிரி சிக்கன் பக்கோடா போடலான்னு சிக்கன் கேட்டிருந்தேன் அவங்ககிட்ட, அது சொல்ல வரேன். நீங்கள் பாட்டுன்னு வேறு என்ன தப்பாக நினச்சிக்க போதீங்க. He never keeps his word, அவன் சொன்னால் சொன்ன மாதிரி நடந்துக்க மாட்டான் அப்படின்றது மீனிங், அவ்வளோதான். Do you know about him? Do you know about him? உனக்கு அவனை பற்றி தெரியுமா? சில சமயத்தில் அவனை தெரியுமான்ற மாதிரி கேட்கணும். Do you know him? Do you know him அப்படின்னா உனக்கு அவனை தெரியுமா? Do you know about him அப்படின்னா உனக்கு அவனை பற்றி தெரியுமா? ரெண்டுத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அபவுட் ஹிம் அப்படின்னா அவனை பற்றின கேரக்டராக இருக்கலாம், ஏதோ அவனை பற்றின சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியுமான்றது அர்த்தம். Do you know him அப்படின்னா உனக்கு அவனை தெரியுமா, ஓகேங்களா? உனக்கு அவனை பற்றி தெரியுமா அப்படின்னு கேட்கறதுக்கு do you know about him அப்படின்றத சொல்லிக்கலாம். The sums were hard and some of them were not taught. The sums were hard அப்படின்னா கணக்குகள் ரொம்ப கடினமாக இருந்துச்சு. ஹார்ட் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது, கடினமாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். And some of them were not taught. Taught அப்படின்னா கற்றுக் கொடுக்கறது, இல்லை நடத்துறது, நடத்தாமல் விடுறது. அப்போது some of them were not taught அப்படின்னா அதில் சில கணக்குகள் நடத்தப்படலை, சொல்லிக் கொடுக்கல அப்படின்றது மீனிங். அப்போ ஃபுல் சென்டென்ஸ் பாருங்கள். த சம்ஸ் வேர் ஹார்ட், இந்த கணக்கு எல்லாமே ரொம்ப கடினமாக இருந்துச்சு. And some of them were not taught, அதில் சில கணக்குகள் எங்களுக்கு நடத்தவே படலை. சிலர்லாம் கிளாஸ் ரூமில் சொல்லுவாங்கல்ல, டீச்சர் நீங்கள் நடத்தாத கணக்கெலாம் எக்ஸாமில் வந்துச்சு டீச்சர் அப்படின்னா, நடத்தின கணக்கெலாம் கரெக்டாக போட்டியாப்பா? நடத்துகிற கணக்கெலாம் கரெக்டாக போட்டிங்களா? எங்கள் அப்புறம் எப்படி? Don't talk like that. Don't talk like தட்னா அது மாதிரி பேசாத. இப்போ ஏதோ ஒரு சூழ்நிலையில் சிலர் ரொம்ப தப்பாக பேசிடுவாங்க. அந்த மாதிரி சொல்லும்போது என்ன சொல்லலாம்? Don't talk like that, அந்த மாதிரி பேசாத. இது வந்து கோபமாக கூட சொல்லலாம். Hey don't talk like that, அந்த மாதிரி பேசாதடான்னு சொன்னேன். ஹே ப்ளீஸ்ரா don't talk like that அப்படின்னா, ஏ மச்சான் அந்த மாதிரிலாம் பேசாதடா. சாஃப்டாகவும் சொல்லலாம், கொஞ்சம் ஹார்டாகவும் சொல்லலாம். அது எல்லாமே சூழ்நிலையை பொறுத்து.
Was there any phone call for me? Was there any phone call for me? Mom, was there any phone call for me? மா, எனக்கு ஏதாவது ஃபோன் வந்துச்சா? என் லவ்வர் பண்ணுறேன்னு சொன்னால் இன்னும் பண்ணவே இல்லையே, தூங்கிட்டாளா? Mom, was there any phone call for me? நேச்சுரலாக was there any phone call for me? எனக்கு ஏதாச்சும் ஃபோன் வந்துச்சா? I have moved to a new house. I have moved to a new house. நான் ஒரு புது வீட்டிற்கு மாறிவிட்டேன். உஜாலாக்கு மாறிட்டாங்கன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி. I have moved to a new house அப்படின்னா நான் புது வீட்டுக்கு மாறிட்டேன், புது வீட்டுக்கு குடி பெயர்ந்துட்டேன் அப்படின்ற மாதிரி அர்த்தம். நவுந்துட்டேன். ஓகேங்களா? This cloth shrinks on washing. Shrinks அப்படின்னா சுருங்கிறது. சில துணிலாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ட்ரையல் போடும்போது கரெக்டாக இருக்கும், துவைச்சி போட்டோம்னா டைட் ஆகிடும். அப்போ அந்த துணிலாம் என்ன அர்த்தம் அப்படின்னா ஷ்ரிங்க் ஆகுது, சுருங்குது அப்படின்றது அர்த்தம். This cloth shrink on washing அப்படின்னா இந்த துணி துவைக்கும் போது சுருங்குது, அதோட அளவு குறையுது அப்படின்றது அர்த்தம். Have I hurt you? Have I hurt you? உங்கள் மனதை புண்படுத்தி விட்டேன்னா, உங்களை மனசை காயப்படுத்திட்டேன்னா, நான் சொல்கிறது உங்களுக்கு ஏதாச்சும் குறையா இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்போம் இல்லையா? ஏதோ ஒருத்தர் நம்ம சொல்லிவிடுவோம், அதுக்கப்புறம் நமக்கே தோணும், அடாடா என்னடா இது கொஞ்சம் கஷ்டப்படுத்திட்டும் போல இருக்குது அப்படின்ற மாதிரி. அப்போ என்ன சொல்லலாம்? Have I hurt you? நான் உங்களை காயப்படுத்திட்டேனா அப்படின்ற மாதிரி. காயப்படுத்திட்டேனா அப்படின்றது மனசளவில் காயப்படுத்துறதை பற்றி பேசுகிற சமாச்சாரம் இது. ஓகேங்களா? Have I hurt you? நான் உங்களை காயப்படுத்தினா, உங்களை புண்படுத்திட்டேனா, உங்களை கஷ்டப்படுத்திட்டேனா அப்படின்ற மாதிரி. Yes, that is true. இப்போ உங்கள் ஃப்ரெண்டு ஏதோ ஒன்று சொல்கிறான், ஏ மச்சான் ஆமாண்ணா அப்படியாடான்னு கேட்டால், எஸ் மச்சி that is true, ஆமாண்டா மச்சான் உண்மைதான்டா. என்ன உண்மைதான்? ஏதோ ஒன்று உண்மையான கேட்கும்போது நம்ம என்ன பண்ணலாம்? எஸ் that is true, ஆமாண்டா அது உண்மைதான்டா அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த சென்டென்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். I am sorry to keep you waiting. I am sorry to keep you waiting. உங்களை காக்க வைப்பதற்காக மன்னிக்கவும். அப்போ ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுறான், ஏ மச்சான் இங்கே இருக்குண்டா உடனே வரேன்னா, ஏ கொஞ்சம் வேலைக்கிற கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணதை வந்துடுறேன், வெயிட் பண்ணுறதை நினச்சி தப்பாக எடுத்துக்காத. I am sorry to keep you waiting அப்படின்னா உங்களை வெயிட் பண்ணுறது, உங்களை காக்க வைக்கிறதுக்கு என்னை மன்னிச்சிக்க அப்படின்ற மாதிரி. காத்துக்கிட்டு இருக்காங்க, பட் காத்துக்கிட்டு இருக்கிறதுக்காக நாம தான் காரணம். அதுக்காக அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்கும்போது நம்ம என்ன சொல்லலாம்? I am sorry to keep you waiting, உங்களை காத்துக்க வைக்கிறதுக்கு மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஸ்பீக்கிங் ப்ராக்டிஸ் என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லிக்கிட்டே வாங்க. He never keeps his word. He never keeps his word. Do you know about him? Do you know about him? The sums were hard and some of them were not taught. The sums were hard and some of them were not taught.
Don't talk like that. I say don't talk like that. Hey, please Machi, don't talk like that. Was there any phone call for me? Mom, was there any phone call for me? I have moved to a new house. I have moved to a new house. This cloth shrinks on washing. This cloth shrinks on washing. This cloth shrinks on washing. Have I hurt you? Have I hurt you? Yes, that's true. Yes, that's true. I'm sorry to keep you waiting. I'm sorry to keep you waiting. I'm sorry to keep you waiting. Okay, speaking test with recording. மொபைலில் ரெக்கார்டர் ஆன் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா பேசிக்கிட்டே வாங்க. Okay, English to Tamil translation speaking test. இங்கிலீஷில் காமிக்கிறேன், தமிழில் பேசுங்க.
Okay, Tamil to English translation speaking test தமிழில் காமிக்கிறேன், இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி பேசுங்க. நன்றி, வணக்கம். நோட்ஸ் எழுதணும்னு விருப்பப்படுறவங்க 5 செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை வீடியோவை பாஸ் பண்ணிட்டு நோட்ஸ் எழுதிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய பாடங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் என்னுடைய வங்கி கணக்கிற்கு 100 ரூபாய் மட்டும் செலுத்தி ஆதரவு தாருங்கள். என்றும் அன்புடன் உங்கள் சக்தி. நன்றி, வணக்கம்.